എൻ്റെ പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരർ அனைவருக்கும் ஹிருதயம் நிறைஞ்ச ஓணம் அசாம்சாக்கள், ஓணம் நல்வாழ்த்துக்கள். ஓணம் என்று சொன்னாலே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி பக்தர்களுக்கு ஒரு மிக பெரும் சிறப்பான நாள்தான். திருவோணத்தில்தான் நம் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் அவதரித்தார் என்பதை அனைவரும் அறிந்ததே. திருவோணம் என்று சொல்லக்கூடியது மகாபலி சக்கரவர்த்தி அவர்கள் பாதாள உலகின் அரசனாக இருக்கக்கூடியவர் இன்றும் வந்து மக்களை ஆசிர்வாதம் செய்து நல்லருள் செய்து மக்களின் குறையை நீக்கி வாழ்விலே வழியை தரக்கூடிய ஒரு நன்னாள் என்றே கருதலாம். எல்லோருக்கும் இறைவனின் திருப்பாதம் தலை முடிமேல் படக்கூடிய அரும் பெரும் பேறு கிடைப்பது கிடையாது. திருவோணம் என்று சொன்னாலே அந்த நட்சத்திரத்திற்கு மூன்று சிறிய பாதங்களை அடையாள குறியீடாக சொல்லுவார்கள். வாழ்க்கையிலே எந்த ஒரு தசா புத்தி நடந்தாலும், உதாரணமாக உங்களுக்கு சூரிய தசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு வருஷத்துல ரெண்டு வருஷம் கிருத்திகை நட்சத்திரம் செயல்படும், ரெண்டு வருஷம் உத்திரம் செயல்படும், இரண்டு வருடம் உத்திராடம் செயல்படும். எந்த ஒரு நட்சத்திரத்தின் தசை நடந்தாலும் அது ஒரே நட்சத்திரத்தில் இருந்து செயல்படாது. மூன்று நட்சத்திரத்தின் தன்மைகளையும் வெவ்வேறு காலகட்டத்தில் காட்டும் என்பதை அந்த மூன்று பாதம் உணர்த்தும். குரு என்று சொல்லக்கூடியவர் பெரும் செல்வம், பெரும் ஞானம், அனைத்து நலன்களையும் தரக்கூடியவர். காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்சத்திற்கும் அந்த குருவே அதிபதியாக விளங்குகிறார். மேலும் கேரள தேசம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவதாரங்களிலே பரசுராமர் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரனின் தன்மை. எனவே சுக்கிரனின் அம்சமான பரசுராமர் உருவாக்கிய கேரள தேசத்திலே அங்கே குருவாயூர் என்று சொல்லக்கூடிய குருவின் ஆலயமும் அந்த வாமனனது திருவரலாறும் நடந்தது என்று சொல்லுவது அதன் மகத்துவத்தை வெளிப்படுத்தும். வாமனர் என்று சொன்னால் அவர் குருவினுடைய அம்சம். மூன்று நிலைகளில் வாழ்க்கையில் உயர்கிறார். யார் ஒருவர் இந்த திருவோண நன்னாளிலே பரசுராமரையும் நினைத்து நமது வாமனரின் சரித்திரத்தையும் கேட்டு நல்லருள் பெற வேண்டும் என்று மகாபலி சக்கரவர்த்தியையும் மனதார தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம் வாழ்க்கையில் கிட்டும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. எல்லோர் வாழ்விலும் நலமும் வளமும் பெருகட்டும். சிவ சிவ.